ரிப்போர்ட்டருங்கிறாரு, ரிப்போர்ட்டர் சொல்றாரு, பேரை சொல்ல சொல்ல மாட்டேங்கிறாரு.
ஐடி கார்டு
எதுவுமே சொல்லாம யார் யாருன்னா எப்படி ஏற முடியும்?
நீங்க எப்படி சொல்றீங்க? சார் சார் சொல்லட்டு.
என்ன சொல்றீங்க? நீங்க யார் யார் நீங்க?
திருப்பூரில் திருட்டு பேட்டரி வாங்கிய தெரு வியாபாரியை கடத்தி அடி உதை. இரும்பு கடை உரிமையாளர்களிடம் மூன்று லட்சம் கேட்டு பேரம். தனியார் டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தினர் அடாவடி சட்டத்தை தன் கையில் எடுத்த அவலம். திருப்பூர் புஷ்பா தியேட்டர் நிறுத்தம் அருகே செயல்படும் தனியார் டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தில் உள்ள வாகனத்தில் அடிக்கடி பேட்டரி திருட்டு போய் உள்ளது. இதனைத் தொடர்ந்து கண்காணித்த தனியார் டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தினர் பேட்டரியை திருடும் திருடனை கையும் களவுமாக பிடித்துள்ளார்கள். பிடித்த திருடனை காவல் நிலையத்தில் ஒப்படைக்காமல் தங்களது கஸ்டடியில் வைத்து அடித்து உதைத்து பேட்டரியை விற்ற வியாபாரியை காட்டிக் கொடுக்கும்படி கூறியுள்ளார்கள். அதன்படி பேட்டரி திருடன் குணசேகரன் என்ற பழைய இரும்பு வாங்கி விற்கும் தெரு சுற்றும் வியாபாரியை கை காட்டியுள்ளான். பழைய இரும்பு வாங்கும் தெரு வியாபாரி குணசேகரனின் செல்லெண்ணில் பேட்டரி திருடன் மூலம் தொடர்பு கொண்ட தனியார் டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தினர் பேட்டரி திருடன் மூலம் மேலும் பழைய பேட்டரி விற்பனைக்கு உள்ளதாக அழைத்துள்ளார்கள். பழைய இரும்பு வாங்கும் தெரு சுற்று வியாபாரி குணசேகரன் தனக்கு உடல்நிலை சரியில்லாததால் திருப்பூர் அரசு மருத்துவமனை அருகே வந்து பேட்டரி கொடுத்து செல்லும்படி குணசேகரன் கூறியுள்ளார். அதன்படி திருடனும் ஆட்டோவில் பைக்கிலும் வந்த தனியார் டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தின் கும்பல் தெரு வியாபாரி குணசேகரனை சுற்றி வளைத்து அடித்து உதைத்து வியாபாரத்திற்கு பயன்படுத்தப்படும் ஆட்டோ மற்றும் செல்போனை பிடுங்கிக் கொண்டு கடத்தி சென்றுள்ளார்கள். பழைய இரும்பு வாங்கும் தெரு வியாபாரி குணசேகரனை பல மணி நேரத்திற்கு மேலாக தாக்கி குணசேகரனிடம் பெரிய அளவில் பணம் இல்லை என்பதால் குணசேகரனை யாரிடம் பேட்டரியை விற்றாய் என்று கேட்டு விசாரித்து திருப்பூர் கோயில் வழி பஸ் நிலையம் அருகே உள்ள ஜோசப் மெட்டல் என்ற கடையிலும் விற்றுள்ளதாக கூறியதால் தனியார் டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தினர் கும்பல் ஆட்டோவில் குணசேகரனை அழைத்து கொண்டு ஜோசப் மெட்டலுக்கு சென்று கடையின் உரிமையாளர் ஜோசப்பை நேரில் சென்று நீங்கள் திருட்டு பேட்டரி பத்துக்கு மேற்பட்டது வாங்கியுள்ளதாகவும் திருட்டுக்கு உடந்தையாக இருந்ததாக தாங்கள் மீது வழக்கு பதியப்படும் என்று மிரட்டி எங்களுடன் வந்திருப்பது நிருபர்கள், வழக்கறிஞர்கள், போலீஸ் என்று கூறி மிரட்டியுள்ளார்கள். உடனடியாக எங்களுடன் திருப்பூர் வடக்கு காவல் நிலையத்திற்கு வரும்படி கட்டாயப்படுத்தியுள்ளார்கள். சந்தேகமடைந்த ஜோசப் மெட்டல் உரிமையாளர் ஜோசப் தன்னை நேரடியாக காவல்துறையினர் போனில் அழைத்தாலோ சீருடையில் காவல்துறையினர் வந்தாலோ வருவேன் என்று கூறி உடன் வர மறுத்துவிட்டார். தொடர்ந்து தனியார் டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தினர் ஜோசப் மெட்டல் உரிமையாளர்களிடம் மூன்று லட்சம் வரை பேரம் பேசியுள்ளார்கள்.
பணம் உடனடியாக தரவில்லை என்றால் இல்லை என்றால் உடனடியாக திருட்டு வழக்கு பதியப்பட்டு ஜெயில் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என மிரட்டியுள்ளார்கள். இதனால் பயந்து போன ஜோசப் மெட்டல் உரிமையாளர் ஜோசப் வியாபாரிகள் சங்கத்தை உதவிக்கு அழைத்துள்ளார். சங்கத்தின் உறுப்பினர்கள் திரண்டதாலும் எண் நூறு காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்து போலீசார் வந்ததாலும் தனியார் டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தினர் உடன் பத்துக்கும் மேற்பட்ட வந்த சீட்டிங் கும்பல் தலைதெறிக்க ஓடிவிட்டது. இதனைத் தொடர்ந்து பிரபல வழக்கறிஞர் மூலம் நேற்று மாலை திருப்பூர் வடக்கு காவல் நிலையத்தில் பேட்டரி திருட்டு வழக்கு பதியப்பட்டுள்ளது. அடி உதை வாங்கிய தெரு வியாபாரி குணசேகரனை வடக்கு காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளார்கள். தனியார் டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தினர்கள் தாக்கியதால் படுகாயம் அடைந்த தெரு வியாபாரி குணசேகரன் இன்று அதிகாலை மூச்சுவிட திணறியதால் திருப்பூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். திருடன் அகப்பட்டவுடன் காவல்துறையில் ஒப்படைக்காமல் சட்டத்தை தன் கையில் எடுத்து ரவுடிகள் மூலம் தெரு வியாபாரி குணசேகரனை தாக்கியும் ஜோசப் மெட்டல் கடையின் உரிமையாளரிடம் மூன்று லட்சம் கேட்டு மிரட்டிய சம்பவம் திருப்பூரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரபல வக்கீல் பின்புலத்தில் இது அனைத்தும் நடந்ததாகவும் பிரச்சனை பெரிதானவுடன் பிரபல வழக்கறிஞர் சமாதானம் பேசியது திருப்பூர் வியாபாரிகள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வணக்கம், என் பேர் ஜோசப். நான் கோயில் வெளில பழைய கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். நேற்று வழக்கம் போல் கடை திறந்து வியாபாரம் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு மதியம் அளவில் ஒரு பத்து பதினஞ்சு பேர் கொண்ட கும்பல் என் கடைக்குள்ளே பூந்துட்டாங்க. கடைக்குள்ளே பூந்து திடீர்னு என்னைய வண்டியில் ஏதுன்னு சொல்லி என்னை வலுக்கட்டாயமாக இழுத்தாங்க. அப்புறம் எதுக்கு சேன்னு கேள்வி கேட்டேன். நீங்கள் இந்த மாதிரி பழைய பேட்டி வாங்கியிருக்கேன்னு சொல்லி கேட்டாங்க. பழைய பேட்டி வாங்கியிருக்கேன்னா ஆள் யார் சார் என்னன்னு சொல்லி கேட்டேன். இப்போ நீங்கள் யார் சார்னு சொல்லி கேட்கும்போது நான் பத்திரிக்கையாளங்க, நான் போலீஸுன்னு சொன்னாங்க. சார் எந்த ஸ்டேஷனில் எங்களுக்கு எந்த இதுக்கும் இல்லை, போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டாச்சுன்னா நான் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவேன்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவங்க வந்து எந்த பதிலுமே சொல்லாமல் என்னை அடிக்கும் தோணியில் பேசி என்னை மிரட்டி நீ இப்போவுமே என் கூட வா, இல்லை மூணு லட்சம் பணம் கொடுன்னாங்க. எந்த பதிலுமே சொல்லாதனால நான் சங்கத்துக்கு ஃபோன் போட்டேன். சங்கத்துலேருந்து அண்ணன் வந்து கேட்கும்போது முன்னுக்கு பின் முரணாக பேசி என்னை அடிக்கும் தோணியில் பேசினாங்க. அப்போ சங்கத்துலேருந்து எல்லாம் பேசி இது பண்ணும்போது அவங்க அங்கேருந்து ஒருத்தர் கிளம்பி விட என்ன ஏன்னு சொல்லி கேட்கும்போது உங்கள் இந்த பழைய பேட்டி போட்டிருக்காங்க, அதனால உங்களை தேடி வந்தேன். நான் பழைய பேட்டி போட்டாலும் என் கண்ணில் காட்டுங்க, யாரையுமே கண்ணில் காட்டலை. அப்புறமா அங்கேருந்து அண்ணன் சங்கத்துலேருந்து ஆள் வந்தோன்னே ஒருத்தர் கலைஞ்சி போயிட்டாங்க. மறுநாள் காலையிலே பார்க்கும்போது என்னுடைய வியாபார ஒருத்தரை பிடிச்சி அவங்க பத்து பேர் சேர்ந்து ஒரு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வச்சு அடிச்சிருக்காங்க. அடிச்சதில் அவர் மூச்சு விட முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்காது. ஹாஸ்பிட்டலில் காலையில் எனக்கு நியூஸ் வந்து என்னன்னு சொல்லி ஜிஹெச் போய் பார்க்கும்போது அவர் ஐசியூவில் இருந்துகிட்டு இருக்காது. என்னென்னு விசாரிக்கும்போது இந்த மாதிரி பழைய பேட்டியை எடுத்து இந்த கடையில் தான் போட்டது சொல்லுங்கிற அளவுக்கு அவரை தாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கே தெரிஞ்சு இந்த மாதிரி இவங்க பணம் பறிக்கும் நோக்கில் வந்து என்னோட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு ஏதோ காவல்துறை தான் ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து எனக்கு செய்யும்படி பணிவான அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் சார்.
என் பேர் குணசேகரன், அப்பா பேர் பாலகிருஷ்ணன், சொந்த ஊர் திண்டுக்கல். இப்போ இங்கே திருப்பூரில் ஒரு ரெண்டரை வருஷமாக பழைய இரும்பு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு நாள் புஷ்பா தேட்டரில் ஒரு பேட்ரி ஒன்று கொடுத்தாங்க. நான் இரும்பு ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்து போட்டேன் பேட்ரி ரேட்டுக்கு. அவன் திருப்பி நேற்று கூப்பிட்டானுங்க, ஒரு பத்து பேர் வந்தானுங்க. ஜிஹெச் கிட்டே வந்து ஆட்டோவிலே வச்சு அடித்து அவங்க இடத்துக்கு கூப்பிட்டு போய் ரூமில் வச்சு அடித்தாங்க. கட்டையில், கண்ணில், இப்போ இடுப்புல எல்லாம் போட்டு மிதிச்சதில் ரொம்ப மிதிச்சிருக்காங்க. இப்போ வியாபாரம், நான் ஒரு வியாபாரி தான். அவன் திருடனா என்னங்கிறது எனக்கு தெரியாது. நான் பாட்டுக்கு தெரியாமல் வியாபாரம் பார்த்துட்டு வர்றது தான். அதுக்கு இப்படி பண்ணியிருக்காங்க. இப்போ திருப்பூர் ஜிஹெச்சில் ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்காங்க. அட்மிட் ஆகியிருக்கேன்.
நான் ஸ்டேஷனுக்கு வாரேன்னு சொல்றேன். அப்புறம் அதையும் விட்டுட்டு நீங்க நீங்க யாரு, உங்க பேர் என்ன பேரு
உங்க பேர் என்ன பேருண்ணா? அண்ணா உங்க பேரு?
கடையை எடுங்க, எல்லாத்தையும் எடுங்க, ஒரு பிரச்சனை யாரு எந்த பிரஸ், எந்த பிரஸ் உங்க பிரஸ் சொல்லுங்க, சொல்லுங்க
என் பேர் தேவேந்திரனுங்க. சரி. அண்ணா உங்க பேர் அண்ணா? ராஜா. ராஜா. பேரு வீடியோ. உங்க பேரு? விஜயா. எந்த ஏரியா? எந்த ஏரியா? பாய்.
உங்க பிரஸோட பேரை சொல்லுங்க சார். பேரே சொல்ல தெரியல, பிரஸ்ங்கிறீங்க. வாங்க, இருக்கிற இருக்கிற நூத்தி எழுபத்தஞ்சு பிரஸ் என்கிட்ட இருக்கு, புரியுதா? ஆ, உங்க பிரஸ் இவர் பத்திரிகைக்காரன்னு சொல்றாரு, இவர் பத்திரிகைக்காரர், உங்க பேரை சொல்லுங்க.
அண்ணா உங்க பேரை மட்டும் சொல்லுங்க. உங்க பேரை மட்டும் சொல்லுங்க. இது எங்க கடை? எங்க கடை? இது எங்க கடை? நாங்க ஆயிரம் பேர் இருப்போம். எங்க கடையில் நாங்க ஆயிரம் பேர் இருப்போம்.
நான் சொல்றேன், ஓ பிரஸ்ல இருந்து வந்து மிரட்டுறீங்களா நீங்க?
நீங்க அத்துமீறி ஒரு கடைக்குள்ள வந்திருக்கிறீங்க.
அப்படியா? பத்திரிகைக்காரம்மா, பத்திரிகை பேரை சொல்லுங்க.
உங்க பேரை சொல்லுங்க. ஹலோ, பேரை சொல்லுங்க.
ஓ, நான் புடி பிடிச்சி வச்சிருக்கேன். லாட்ஜில் வந்து பஞ்சாயத்து பேச, அதை பேசுனா கூப்பிடுறதா உங்க ப- பத்திரிகையோட ஃபார்மாலிட்டிஸ் அதான்? ஆ, ஒரு காவல்துறை என்னன்னா காவல்துறை சொல்ல நான் வாரம் சொல்றேன் ஸ்டேஷனுக்கு.
நீங்க யாருன்னே சொல்ல மாட்டேங்கிறீங்களா? ஏன் நீங்க யாருன்னு சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
போலீஸா போலீஸ் வர சொல்லுங்க.
நீங்க
திருடா வந்து உங்க கடையில திருட்டு பொருளை
எங்க கடையில திருடனே வரலைங்க. எங்களுக்கு ஆயிரம் கஸ்டமர் இருக்கிறாங்க. எங்களுக்கு ஆயிரம் கஸ்டமர் இருக்கிறாங்க. திருடனா நல்லவனா கெட்டவனாங்கிறத போலீஸ் முடிவு பண்ணிட்டு, சரியா?
இவரு கூப்பிடுறாரு, இவர் கலெக்டர் அவரு.
திருடனா நல்லவனா கெட்டவனாங்கிறத போலீஸ் முடிவு பண்ணிட்டு.
போலீஸ் போலீஸ் நான் வாரம் சொல்றேன், திருப்பி திருப்பி அதே சொல்லிக்கிட்டு இருந்தா.
பேரை சொல்லுங்க. உங்க பேரை மட்டும் சொல்லுங்க.
உன் பேரை சொல்லுங்க.
நீங்க யாரு?
உங்கள்கிட்டயே போலீஸ் சொல்லிட்டாரு ஜோசப் ஸ்டேஷன்.
ஏங்க போலீஸ் போலீஸ் தெரியுமா?
போலீஸ் வருவாங்க.
ஏங்க
பேசுறது போலீஸ் எனக்கு தெரியுமா?
உங்க பேரை சொல்லுங்க.
ஏன்னா உங்களை ஒண்ணு என் வீட்டுக்கு கூப்பிடல, ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறேன்.
புரியுதா? உங்க வீட்டுக்கெல்லாம் போட வேண்டாம்.
ஸ்டேஷன் கூப்பிடுறதுக்கு நீங்க யாருங்க? ஸ்டேஷன் கூப்பிடுறதுக்கு நீ யாரு? ஸ்டேஷன் கூப்பிடுறதுக்கு நீ யாருயா? ஸ்டேஷன் கூப்பிடுறதுக்கு நீ யாரு?
நீங்க யாருங்க?
உங்களை ஒண்ணு எங்கேயும் கூப்பிடல.
நீங்க யாரு?
ஸ்டேஷன் கூப்பிடுறதுக்கு நீ யாரு?
யாரு பேரை சொல்லியா?
ஸ்டேஷன் கூப்பிடுறதுக்கு நீ யாரு? என் வண்டியில யாருயா நீ? என் வண்டியில நீ என் வண்டியில யாரு?
பேரை சொல்ல முடியாது.
ஏங்க ஒரு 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 திருட
உன் ஐடி கார்டை கொடு. என்ன இருக்கு உன்ட்ட? உன்ட்ட என்ன இருக்கு?
ஒரு பத்திரிகையாளர் ஐடி கார்டு இப்ப கையில கொடு. நீ யாருப்பா?
ஒரு திருட.
கூட வந்தது யாரெல்லாம்? கூட வந்தது யாரெல்லாம்? ஏ நூறுக்கு போன போடுப்பா. நூறுக்கு போன போடு.
வியாபாரியை பார்த்து கேட்டு.